இந்துக்களுக்கு அகைன்ஸ்டா முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரி வெறுப்பு உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஆட்கள் அதிகமாக congress ல தான் இருக்காங்கன்னு கேள்வி வருது.
மிக மிக கேவலமான வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
congress கட்சியினரை வந்து ஓரவஞ்சனை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு குடும்பத்துல 8-10 பிள்ளை குட்டிங்க பெத்துப்பாங்க.
சொன்னதுல என்ன தப்புன்னு இருக்குது?
என்ன தப்பா இருக்கா? அப்ப உங்களுக்கு தப்பா தெரியல. இது உலகமாக முட்டாள்தனம்.
ரொம்ப யோக்கியனுங்க.
இந்த முட்டாள்தனத்தை பத்தி
பஸ் ஸ்டாண்டு கட்டுறான், போய் உதயசூரியன் சின்னத்தை வைக்கிறான். அதுக்காக வந்து போய் அதுக்காக இந்தியா வந்து போய் பாகிஸ்தானோட சேர்த்துடலாமா?
கொஞ்சம் பொறுங்க ஐயா, ரொம்ப பொங்காதீங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு ஆப்பு வைக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட Kamatchi Naidu அவர்கள் இருக்காங்க மற்றும் airport moorthy அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு வந்து மோடியின் சர்ச்சை பேச்சு, அது குறித்து தான் நம்ம அவங்களோட விவாதம் பண்ண போறோம். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
வணக்கம். ராஜஸ்தான்ல ஒரு ரேலியில நேரடியாக congress ல இருக்கக்கூடிய congress கட்சியினரை வந்து ஓரவஞ்சனை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு குடும்பத்துல 8-10 பிள்ளை குட்டிங்க பெத்துப்பாங்க, இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம வந்து விரட்டி அடிக்கணும்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து இந்துக்களுக்கு அகைன்ஸ்டா முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரி வெறுப்பு உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஆட்கள் அதிகமாக congress ல தான் இருக்காங்கன்னு பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வெறுப்பு பேச்சை எதற்காக பிரதமரா இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி செய்யறாருன்ற ஒரு கேள்வி வருது. ஸோ இதை பத்தினா உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
இல்லை, இதுல நான் முதல்ல சொல்றதை காட்டிலும் திரு மூர்த்தி அவர்கள் சொன்னாங்கன்னா சரியா இருக்கும்.
ஏன் ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அதுக்கு?
சரி ஐயா, உங்களுடைய பார்வை.
இல்லை, நான் சொன்னா வேற மாதிரி வரும், அது நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பின்னாடி நான் அதை சொல்றேன்.
ம் ஆ
அதுக்கு என்னன்னு நான் சொல்றேன்.
அதாவதுங்க, ஒரு காலத்தில் செவுத்துல ஒரு முக்கோண சிம்பிள் போட்டிருப்பாங்க. நம்ம சின்ன பசங்க வந்திருப்போம், குடும்ப கட்டுப்பாடுன்னு. அதில் வந்து மக்களை வலுக்கட்டாயமாக வந்து அதை பிடிச்சி கத்தரிச்சாங்க, கட் பண்ணாங்கன்னா ஒரு பேச்சு அடிபட்டது. அதற்கு காரணம் congress இல் இருந்த ஒரு முக்கிய வாரிசு அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ இன்றைக்கு வந்து நாம் ஒரு காலத்தில் இயல்பாக இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அவரோட தலைமுறையில் ஒரு 5-6 பேர் இருந்தாங்க. அப்புறம் எங்கள் தலைமுறையில் இது 2-3 ஆச்சு. இப்போ இன்றைக்கி ஒன்றாகி போச்சுல்ல. அப்போ அந்த கட்டுப்பாட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் இது வந்து ஒரு குடும்பம் தன்னிச்சையாக வந்து அந்த இந்திய அரசின் சட்டத்துக்கு கட்டுப்படாமல், இல்லை மற்றவங்க எப்படி இருக்காங்க அதுக்கு கட்டுப்படாமல், இயல்பாக தங்களுடைய உணர்ச்சி பெருக்கால் குழந்தைகளை பெற்றுக்கினாங்கன்னா பரவாயில்ல.
அதையே வந்து ஜமாத்துலேயோ இல்லை மற்ற அவங்க கூட்டங்களிலோ ஒரு பேசிக் பிரின்சிபலாக வச்சு நாம் வந்து ஒவ்வொருத்தரும் இத்தனை குழந்தைகளை பெற்றுக்கணும், இது வந்து ஜிகாத்துக்கு போகுது, அங்கே போகுது, இங்கே போகுது, நம்ம வந்து நம்முடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு இவைகளை பெருக்கணும் அப்படின்லாம் வந்து அங்கே சில எழுதப்படாத நடைமுறைகள் இருக்குல்ல. அப்படின்னும் போது அதை பற்றி பேசாமல் அதற்கு எதிராக ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா அதை பேசுறது அவங்க தப்பாக பேசிட்டாங்கன்னு எப்படி பேச முடியும்?
சார், இது வந்து நேரடியா ஒரு கிளை கோடி தொண்டன் பேசினா கூட இதை ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்
தேசத்தோடைய பிரதமர் இதை பத்தி பேசுறது வந்து ரொம்ப கொச்சைத்தனமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ம்
ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, சமூகத்துல இப்படி ஒரு விஷயத்த பேசும்போது சமூக பிழைவடையும்ல.
இல்லை, ஏற்கனவே இப்போ ஒன்றா இருக்கிறோமா?
ஒன்னா இல்லைன்றீங்களா?
பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தினா ஏன் வேணான்றீங்க? ஒன்றா தானே இருக்கிறோன்றீங்க. ஆ, அப்போ எல்லாருக்குமான சட்டம் வேணும்னா ஏன் வேணான்றீங்க?
மக்களுக்கு எதிரான ஒரு சட்டம் தானே பொது சிவில் சட்டம்.
பொது சிவில் சட்டம் யாருக்கு எதிரானது?
மக்களுக்கு எதிரானதுன்னு பார்க்கப்படுது.
மக்கள்னா எந்த மக்களுக்கு?
காமன் மேன், ஒரு காமன் மேனுக்கு தேவையான சட்டம் இல்லாத யூஸ் ஆகாத சட்டம் எதுக்கான சட்டமா?
காமன் மேன்னா யாரு? இருங்க, காமன் மேன்னா யார்? காமன் மேன்னா
நம்ம எல்லாரும் தான் சார். நான் ஒரு காமன் மேன், நீங்க ஒரு காமன் மேன், ஐயா ஒரு காமன் மேன், எல்லாரும் காமன் மேன் கிடையாது சார்.
இல்லை, அதை எதிர்க்கிறவங்க காமன் மேன் எதிர்க்கிறாங்களா?
யாருமே எதிர்க்கல. அதை மக்களுக்கு அதை பத்தின புரிதல் இருக்கா?
பொது சிவில் சட்டம் சார் எந்த மக்கள் எதிர்க்கிறாங்க? எல்லாரும் எதிர்க்கிறோமா?
இல்ல.
ஒன்று ஒரு பெரும்பான்மை மக்கள் ஆதரிக்கிறாங்கல்ல, அப்போ எப்படி எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்கிறீங்க?
ம்
ஒருத்தன் பெரும்பான்மையான மக்கள் ஆதரிக்கிறான், ஒரு சிறுபான்மை மக்கள் எதிர்க்கிறார்கள்.
ம் ம்
அப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்தால் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே?
ம்
அப்போ இங்கே சில, அதாவது அது நல்லதோ கெட்டதோ சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணு வருது.
ம்
அதை வந்து ஒரு நாட்டின் பிரைம் மினிஸ்டர் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது தான், எல்லாத்துக்கும் பொறுப்பு அவர் தானே. இப்போ இந்தியாவில் வந்து மக்கள் தொகை வந்து சைனாவோட அதிகமாகி போய் பல மடங்கு அதிகமாகிடுதுன்னா அதை கட்டுப்படுத்தி எல்லாருக்குமான சில விஷயங்களை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு?
ம்
யாருக்கு சார் இருக்கு?
பிரதமர்.
அப்புறம் பிரைம் மினிஸ்டர் அப்போ எல்லா விஷயங்களும் தான் கவனம் செலுத்துவார். அதை சொல்லிய விதம் வேணால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் முரண்பாடு இருக்கலாம், அந்த ஸ்லாங்கில் வந்து கொஞ்சம் மாற்றி கூட சொல்லியிருக்கலாம்.
இல்ல சார், அது குறிப்பா இந்த தேர்தல் நேரத்துல ஏன் பேசணும்? தேர்தல் விதிமுறைக்கு அகைன்ஸ்டான ஒரு விஷயத்தை ஏன் பேசணும்? வெறுப்பு அரசியலை பத்தி ஏன் பேசணும்? மதவாத அரசியலை பத்தி எதற்காக நேரடி அரசியலா நேரடி தாக்குதலை கொடுக்கணும்?
சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தருவோம், எங்கள் ஆட்சியில் தான் சிறுபான்மை மக்கள் வந்து பாதுகாக்கப்படுவார்கள், அவங்க வந்தால் சிறுபான்மை மக்கள் இங்கிருந்து விரட்டப்படுவார்கள் சொல்றது எந்த வகையில் நியாயம்? அது அரசியல் இல்லையா? அது தேர்தல் சமயத்தில் பேசப்படுது இல்லையாங்க? அதை ஒத்துக்க முடியுமா? அப்போ நீங்கள் ஒரு அரசியல் பண்ணுறீங்க, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலன்ற பேரில் இங்கே ஒரு அரசியல் பண்ணப்படுகிற பொழுது பெரும்பான்மை மக்களுக்கு பாதுகாவலர் நாங்களும் ஒருத்தர் அரசியல் பண்ண தான் செய்வாங்க. இதில் என்ன குத்தம் இருக்குது?
சார், இது நேரடியா இந்த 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 தேசத்தோட இறையாண்மையை தாக்குற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு அதை நியாயமா சொல்றதுன்றதை தாண்டி ஒரு ஓப்பன் ஃப்ளோர்ல பேசுறதுன்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் சார்.
இறையாண்மை இந்த நாட்டில் இருக்கிற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுன்னு நீங்க சொல்றீங்களா?
இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிக மிக கேவலமான வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பிரதமருடைய தகுதியை இழந்து அவர் பேசியிருக்கின்ற பேச்சு உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
வெக்கப்படுங்க.
அவரை காரி காரித்தான் துப்புவார்கள். அந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி ஒரு தேர்தலினுடைய அந்த கோடு வரமுறைன்னு ஒன்று இருக்கு, அதையும் தாண்டி இவர் பேசியிருக்கின்றார். தேர்தல் கமிஷன் இருக்கிறதா என்பது இப்பொழுது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இவரை இந்நேரம் சஸ்பெண்ட் பண்ணி அவர் பேசக்கூடாது என்று தடை உத்தரவு போட்டிருக்க வேண்டும். ஆனால் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினால் தேர்தல் ஆணையம் இறந்து போய்விட்டது என்று எங்களுடைய மாண்புமிகு PTR Thiagarajan அவர்கள் நேற்றைய தினம் ட்விட்டர் பண்ணியிருந்தார். அதே தான் நானும் வழிமொழிகின்றேன். ஏனென்று சொன்னார், இது ஒரு பிரதமருக்கு அழகல்ல. அவர் கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த தேசத்தை எத்தனை ஆண்டு காலம் முகலாயர்கள் ஆண்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். முகலாயர் ஆண்டு இன்றைக்கு டெல்லி என்று எடுத்துக்கொண்டால் இவர் கொடியேற்றுகிறாரே செங்கோட்டை, அந்த செங்கோட்டை யாரால் கட்டப்பட்டது, அந்த செங்கோட்டையில் யாருடைய ஆட்சி எத்தனை ஆண்டு காலம் நடைபெற்றது என்பதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
சரி, அப்போ அதுக்காக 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 இந்தியா வந்து பாகிஸ்தானோட சேர்த்துடலாமா?
கொஞ்சம் பொறுங்க ஐயா, ரொம்ப பொங்காதீங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு ஆப்பு வைக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க.
ஆ ஆ
அதாவது இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். செங்கோட்டை மட்டுமல்ல, இன்றைக்கு உலக அரங்கிலே ஒன்று அதிசயங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய தாஜ்மஹாலை கட்டியது யார்?
தாஜ்மஹால்.
இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த அரண்மனை இன்றைக்கு ஒன்று வேண்டாம் கண்ணு, டெல்லியை எடுத்துக்கொண்டால் சுத்தி சுத்தி எங்க போனாலும் அவர்களுடைய மேனமெண்ட் தான் இருக்கும். நினைவகம், சுடுகாடு என்று சொல்லக்கூடிய அது அவர்களுடைய நினைவாக கட்டப்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் ஏறக்குறைய 13 இடங்களிலே இன்றைக்கு டெல்லியிலே மிகப்பெரிய மாளிகைகள்லாம் இருக்கின்றது.
ஏங்க என்னங்க பண்ணலாம் அதுக்கு?
அவைகள்லாம் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட இடமாக ஏற்கனவே ஆண்ட அரசுகளை எல்லாம் பாதுகாத்து வந்தது. ஆனால் இந்த அரசு வந்தவுடனே அங்கு அமைத்திருந்த பார்க்குகள் கூட தண்ணீர் விடாமல் அங்கிருந்த நபர்களை எல்லாம் பணியினை விட்டு நீக்கி இன்றைக்கு அது மிகவும் சிகலமடைந்து போய் உள்ள ஒரு சூழ்நிலையை டெல்லி முழுவதும் நாம் பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் காரணம் வஞ்சம். இவர்கள் RSS என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இது ஒரு ஜாதிய அமைப்பு. இந்துக்கள் என்ற போர்வையை போத்தி கொண்டு இன்றைக்கு மற்ற இன மக்களை துவேச மனப்பான்மையுடன் நடத்துகின்ற ஒரு நயவஞ்சக கூட்டம். இந்த நயவஞ்சக கூட்டம் இன்றைக்கு இந்தியா முற்றுக்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதே வேளையில் உலக நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் காலை பிடித்து நம்மளுக்கு வரக்கூடிய இன்றைக்கு ஃபியூலும் அவர்களிடம்தான் பெறப்படுகிறது.
இதுல
அதே போன்று கிறிஸ்துவ நாடுகளிலிருந்து இராணுவ பயிற்சியும் இராணுவ தளவாடங்களையும் வாங்கப்படுகிறது.
ஏங்க எல்லாரும் என்னமோ இஸ்லாமிய நாட்டில் போய் காலில் வந்து பெட்ரோல் வாங்குறானா?
ஆனால் இங்கு அவர்களுக்கு
டாலருக்கு கொடுத்து வாங்குறான்.
இங்கு அவர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். ஆனா உலக நாடுகளில் அவருடைய காலை கழுவி தண்ணீரை குடிக்கின்றார்கள்.
இல்ல, இதை ஏன் தேர்தல் ஆணையம் எதற்காக அமைதியா இருக்கு? இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இப்படி ஒரு விஷயம் பண்ணதுக்கு அட்லீஸ்ட் ஒரு கண்டனமா தெரிவிக்கணும்ல.
கண்டிப்பா அதுதான் அவருடைய பாக்கெட்ல தானே இருக்கு.
ஏன் தேர்தல் ஆணையம் ஒரு குரல் கூட எழுப்பாம இருக்காங்க?
இல்லை தேர்தல்
தேர்தல் ஆணையத்தை வந்து என்ன சொன்னார் சுப்ரீம் கோர்ட்?
நேரடியாக ஆட்சி வச்சிருக்கிறது
கண்ணே இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னாரு? தேர்தல் ஆணையம் என்பது ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதியும் அது எதிர்கட்சி தலைவரும் ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரதமரும் மூவரும் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையர்களை நியமிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை சொன்னதுக்கு இவர்கள் உடனடியாக ஒரு சட்டத்தை ஏற்றி ஒரு எதிர்கட்சி தலைவர் இருவர், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் மூவர். அப்ப இப்ப இது என்னாச்சு? இந்த கேஸ் ஒன்று போடப்பட்டு அந்த கேஸ் உச்ச நீதிமன்றத்தில் வாய்தா போடப்பட்டிருந்தது. வாய்தா போடப்பட்டிருந்த தேதி வந்து 25ஆம் தேதி. ஆனால் இவர்கள் 24ஆம் தேதியே, இவர்களும் 25ஆம் தேதி தான் அதை இன்டர்வியூ ரெடி பண்ணியிருந்தார்கள். யாருக்கு?
15.
தேர்தல் கமிஷனை இன்டர்வியூ பண்ணி நியமிப்பதற்காக 25ஆம் தேதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. வாய்தாவும் 25ஆம் தேதி நீதிமன்றத்தில் வந்தது. இவர்கள் இதுக்கிடையில் 25ஆம் தேதியை மாற்றி 24ஆம் தேதி என்று அறிவித்து 24ஆம் தேதியை 200 நபர்களை நாங்கள் இன்டர்வியூ செய்து இருவரை நாங்கள் நியமித்து விட்டோம் என்று இவர்கள் 25ஆம் தேதி வாக்குமூலம் அங்கே தாக்கல் செய்தார்கள். அப்பொழுது நீதிபதி கேட்டார், 200 பேரை நீங்கள் இத்தனை மணிக்கு சாயந்தரம் 4 மணிக்கு இன்டர்வியூ, 5 மணிக்கு நீங்க எடுத்து என்னிடம் 6 மணிக்கு தாக்கல் செய்கிறீர்களே, ஒரு மணி நேரத்தில் 200 பேரை இன்டர்வியூ செய்து முடித்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். அப்ப இவ்வளவு மோசமான ஒரு தரக்குறைவான செயல்களை செய்யக்கூடிய ஒரு அப்பட்டமான அரசு, சட்டங்களை மீறக்கூடிய ஒரு செயல்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு, அவர்கள் செய்கின்ற காரியம், அவர்கள் கைப்பாவையாக செயல்படக்கூடிய இந்த தேர்தல் கமிஷன் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
நேரடியாக தேர்தல் கமிஷன் மேல வைக்கக்கூடிய இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அண்ட் இந்த மாதிரி ஒரு பொது இடத்துல பேசப்படக்கூடிய ஒரு பொது கருத்துக்கு தேர்தல் கமிஷன் ஏன் மௌனம் சாதிக்கிறது?
ஏன் இவ்வளோ பேசுகிறவங்க யாராவது போய் புகார் கொடுத்தாங்களா தேர்தல் ஆணையத்தில்?
புகார்லாம் கொடுத்தாச்சு. இவரு அதை பார்க்காம பேசுறாரு.
சரி,
1 2 இல்ல, நூற்றுக்கணக்கான புகார்கள் கொடுத்தாச்சு.
நூற்றுக்கணக்கான புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை இது சம்மந்தமாக கொடுக்கப்பட்டிருக்க.
ஆமா, இது சம்பந்தமா ஏங்க நானே மெயில் நேத்தியே கொடுத்துட்டேன்.
யார் கொடுத்தா? இது யார் கொடுத்தா? ஏ நீங்க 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 ஒரு ஆளு, அப்புறம் நீங்க கொடுத்தா போய் ராகுல கொடுக்க சொல்ல வேண்டியதானே?
என்ன பேசுறீங்க? என்ன நான் ஒரு ஆள் இல்லாம யாருங்க? என்ன எதுக்கு ராகுல்? அதெல்லாம் அவர் கொடுத்துட்டாரு. ராகுல் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா?
ராகுல் கொடுத்தாரா?
ராகுல் கொடுத்தாச்சு சார்.
கொடுக்கல.
நீங்க பேசாதீங்க.
சும்மா அதாவது ஏங்க ஒரு
இங்க பாருங்க, ராகுலுடைய ஐடியில இருந்து அவர் தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பிச்சாச்சு. சும்மா இருங்க.
நீங்கள் தான் அனுப்பிச்சிங்களா?
எது நான் இல்லைங்க, அவருடைய பிஏ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாருங்க.
ராகுல் லைன்லேருந்து நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிங்களா?
அவர் தேர்தல் கேம்பெயின்ல இருக்கிறதுனால அவருடைய பிஏ அனுப்புறாரு.
சும்மா எங்க பாருங்க ஏங்க, அது வந்து பிரைம் மினிஸ்டர் உரை இல்லை, அது ஒரு தேர்தல் பிரச்சாரம்.
அதாவது
ஒரு பிஜேபியின் ஒரு முக்கியஸ்தரா அவர் மோடி பேசுறாரு, அப்படி எடுத்துங்க.
அதானே இப்போ நார்மலா ஒரு தொண்டனோ இல்ல ஒரு ஸ்டார் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் பேசினா அதை வந்து ஓரளவுக்கு கூட சரி இது ஒரு தேர்தல் பிரச்சாரம்னு பார்க்கலாம். பட் தேசத்துடைய பிரதமர் இப்படி பேசலாமா?
சொன்னதுல என்ன தப்புன்னு இருக்குது?
என்ன தப்பா இருக்கா? அப்ப உங்களுக்கு தப்பா தெரியல. அப்ப இத பத்தி என்னத்துக்கு அவர்கிட்ட போய் கேக்குறேன்?
எங்களுக்கு தெரில, எங்களுக்கு தெரில, எங்களுக்கு தெரில.
முடிச்சுட்டு போயா, வேற ஏதாவது சப்ஜெக்ட் வாங்கன்னு. அதாவது இவங்களுக்கு எல்லாமே
நேரடியாக இது எதுவுமே தப்பா தெரியலையா உங்களுக்கு?
இல்லை
அதை தெரியாது அவருக்கு.
தேசத்துடைய இறையாண்மையை கேள்வி கேட்கறது உங்களுக்கு தப்பா இல்ல? தேசத்துல
எது நீங்க எது
நாசமா
இருக்கக்கூடிய ஒரு ஒரு
ஏங்க
போயிருவான். இங்க பாரு, இந்த பிஜேபி நாசமா போயிரும்.
குடும்பத்தையும் கேள்வி கேட்கறது தப்பா இல்ல?
ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தா அந்த பிஜேபி என்ன விளங்கும்?
ஏங்க ஒருத்தன் வந்து குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணுவானா, ஒருத்தன் அதுக்கு நேர் எதிராக இருப்பானா, எப்படி ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவோம்?
குட்டிய சவரா தான் போகும்.
ஏங்க அதாவது ஒரு கணவன் மனைவி புள்ள பெற்றுக்கிறது பெருசு இல்லை, அவங்க 10 12 கூட பெற்றுக்கிட்டோம். அந்த 12 பேருக்குமான கல்வி, அந்த 12 பேருக்குமான ஃபெசிலிட்டிஸ் அரசாங்கம் தானே தரணும்.
அரசாங்கம் கொடுக்கணுமே, அதுக்கான முனைப்பு செய்ய வேண்டியதானே சார்.
இல்லை நான் ஒரு ரெகுலேஷன் வச்சிருக்கேன்ல சார்.
நான் ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்கேன், அந்த 10 பேர் நீங்க பெத்துக்கவே கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, 2 குழந்தைங்க பெத்துக்க கூடாது, 4-5 பேர் ஒரு குடும்பத்திலே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல ஒரு நியாயமா இருக்கும் சார்?
நீங்க சார் நீங்க இல்லை இல்லை நீங்க சார் நீங்க இயல்பா புள்ள பெத்துங்க சார்.
சரி,
உங்களுக்கு காமம் மிகுதியால் உங்களால் அதை அடக்க முடியலன்னா நீங்க 4-5 புள்ள பெத்துங்க, நாங்கள் அதை தப்பு சொல்ல சார்.
பாஜகவோட இந்த நிலைப்பாடு நேரடியா ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு வகையான ஒரு இன்செக்யூரிட்டியை ஒரு பிளவை உருவாக்குது, ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
அது ஏங்க ஏங்க அது சில வந்து செட்டப்புகளில் நாம் இத்தனை மாதிரி ஒரு 10 புள்ள பெற்றுக்கணும், 4-5 பொண்டாட்டி பெற்றுக்கணும்னு சொல்றான்னா அதை எப்படி நீங்க ஒத்துக்க முடியும்?
இதுக்கு உங்களுடைய கருத்து?
அவர் முழுக்க முழுக்க இவர் தேவையில்லாம வறண்டவாதம் பேசுறவர். அவர் பிஜேபிக்கு சொம்படிக்கிறதுக்கு இவர்
ஏங்க
நேரடியாக பல
நேரடியா சொம்படிக்கிறாரு, நேரடியா சொம்படிக்கிறாரு.
இல்ல நேரடியாக அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, பல சமூகங்கள்லயே இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஊக்குவிக்கிறாங்க, அவர் பேசுனதுல என்ன தப்புன்னு கேட்கிறார்.
இதுக்கு மேல என்ன வேணும்? ஊக்குவிக்கிறாங்கன்னு சொன்னா அரசு தடை உத்தரவு போட்டிருக்கணும் இல்ல.
சார் இங்க பாருங்க,
இப்ப நான் என்ன சொல்றேன், அரசு வேலை வாய்ப்பு கல்விகள்ல வந்து ஒரு குழந்தை இரு குழந்தையை பெற்றவங்களுக்கு தான் அரசு வேலை வாய்ப்பு, இல்லைன்னு சொன்னா அரசு வேலை வாய்ப்பு இல்லைன்னு டிக்ளேர்.
அப்படி போட்டோம்னா என்ன சொல்லுவீங்க உடனே? பாயெல்லாம் இவ்வளவு புள்ள பெத்துட்டான், அவனை அரசு வேலைக்கு வர விடாம பண்ற சதின்னு சொல்ல மாட்டீங்க சார்?
இங்க பாருங்க, இப்ப இது ஏற்கனவே தமிழ்நாட்டுல இந்த நடைமுறை சட்டம் இருக்கு கண்ணு.
ஒரே ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க.
இரு குழந்தைகளுக்கு மேல இருந்தா அரசு பணி கிடையாதுங்கிற சட்டம் இங்க இருக்கு. அது இவருக்கு தெரியாது போல இருக்குது.
ஏங்க அவன் நீங்க பாருங்க, ஒரு உதாரணம் சொல்றேங்க.
என்ன ஏங்க ஓங்க
பெசன்ட் நகர்ல வந்து கக்கன் காலனியில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. கோயில் பக்கத்தில் ஒரு பாய் வந்து பிரியாணி செய்கிறார். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அப்போ அந்த கோயில் பக்கத்தில் கறி பிரியாணிலாம் செய்யாத அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் ரெண்டு தரப்புக்கும் பிரச்சனை வந்துடுது. ஒரு பீஸ் மீட்டிங் போடுறாங்க. அடையார் டிசி ஆஃபீஸில் பீஸ் மீட்டிங் போடுறாங்க. அப்போ நான் ஒரு வேற ஒரு விஷயமா போகும்போது இந்த மாதிரி இருந்தோடனே சரி நான் போனேன். பார்த்தா அப்போ இப்போ பாய்ங்க அந்த பக்கம் வந்துங்கிறாங்க, இந்த கக்கன் கல்யாணம் இந்த பக்கம் வந்துடுறாங்க சார். நான் அப்போயே அந்த டிசி கிட்ட சொன்னேன், சார் இங்கே மீட்டிங் போகிறதே தப்பு, நீங்கள் பாருங்கள், இந்த பேச்சுவார்த்தை நடந்த பிறகு இங்கே என்னென்ன நடக்க போகுது பாருங்கன்னு. அதே மாதிரி ரெண்டு பேரும் பேசுனாங்க சார், ஒத்து வரல சார். அதுக்கு முன்னாடியே அதுக்கு எதிரில் ஒரு மசூதி இருக்குது, அந்த மசூதியில் ஒரு 1000 பேரை சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி ட்ரிப்ளிகனில் ஒரு 1000 பேரை சேர்த்துட்டாங்க. அந்த இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போதே பேச்சுவார்த்தை முடிந்து சரி அப்புறம் பேசிக்கலாம், இப்போதைக்கு செய்ய வேணாம், இன்னொரு தடவை பேசி அதை தீர்மானம் பண்ணிக்கலாம்னு ரெண்டு பேரும் கலைஞ்சி வராங்க.
சார் இது வந்து
இருங்க கேளுங்க, கலைஞ்சி வராங்க. இங்கேருந்து போனான் தெரியுமா, கோயிலாண்ட பிரியாணி செய்யாதன்னு அவன் 10 பேர் வீட்டுக்கு வந்துட்டான். இந்த பாய் மாதிரி ஒரு 1000 பேர் சேர்ந்து சாலை மறியல் பண்ணுறான்
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. சமூகத்துல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது.
சார். அப்போ
ஆனா யாருமே வந்து இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கணும், நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரியாணி போட்டதுனால நாங்க வந்து 10,000 பேர் கூட்டு வர போறோம், நாங்க 10,000 பேர்னா நீங்க 20,000 பேர். சார் இது வந்து ஒரு மத அரசியலுக்கான வழிவகுக்குதே தவிர எல்லாருமே இன்னைக்கு நம்ம வந்து
யார் வகுக்கிறா?
கண்ணு
யார் வகுக்கிறா?
மத நல்லிணக்கமா எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சார்.
இருங்க ஏங்க எல்லாரும்
நேரடியா கேட்கிறேன், அப்புறம் எதுக்காக நீங்க வந்து டிடியோட இதை கலரை மாத்துனீங்க?
எது?
டிடியோட நேஷனல் சேனலோட
ஆமா
தூர்தர்ஷனுடைய
எதற்காக நீங்க
சார்.
கலர் எதுக்கு மாத்துறீங்க?
காவி கலர்ல மாத்துனீங்க
சார் அதாவது ஒரு கட்சி வந்து ஆட்சி பண்ணுது, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க பண்ண தான் செய்வாங்க.
சார்?
நீ சார் நீங்க வாங்க, அடுத்து வாங்க, மாத்துங்க.
கட்சிக்கான இதை எப்படி பாக்குறீங்க?
இது முட்டாள்தனமான செயல். இது உலகமாக முட்டாள்தனம்.
ரொம்ப யோக்கியனுங்க.
இந்த முட்டாள்தனத்தை பத்தி
பஸ் ஸ்டாண்டு கட்டுறான், போய் உதயசூரியன் சின்னத்தை வைக்கிறான், அந்த மாதிரி தான் அது.
உதயசூரிய சின்னம் இருக்காதுல்ல,
என்னது இருக்காவா? மேல இருந்து பார்த்தோம்னா இப்படி உதயசூரியன் மாதிரி தானே.
மேல இருந்து பாரு, இல்ல தூக்கிட்டு பாரு. இது என்ன பேச்சு? இது ஏதாவது கொஞ்சம் மரியாதையா இருக்கு பேச்சு ஏதாவது மேல இருந்து பார்க்கவா?
என்னது அப்புறம் எதனா அப்புறம் பெரிய மனுஷன் இருக்கிறாரு. சார் அந்த அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது?
இந்த வேலையெல்லாம் விட்டுடுங்க சும்மா. எப்படி இருக்குது நான் பார்த்தா தான் தெரியும்.
அதெல்லாம் அதுல பார்த்தா தானே தெரியும். என் வீட்டு காசு எடுத்து உதயசூரியன் விரியிற மாதிரி போட்டு வச்சுக்கிறீங்க.
இங்க பாருங்க, நாங்க அந்த பிளான் போடல. பிளான் போட்டது எல்லாமே வந்து ஏற்கனவே இருந்த பழைய அரசு.
அதாவது ஏடிஎம்கே ஆட்சி வந்து உதயசூரியன் மாதிரி கட்டணும் அப்படின்னு பிளான் போட்டாங்களா?
இங்க பாருங்க, அவங்க போட்டு நாங்க அரைங்குறைமா இருந்ததை நாங்க பினிஷ் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். இது உதயசூரி அதுல போய் உதயசூரியனை வச்சா என்ன ஆக போகுது எங்களுக்கு?
முட்டா பையன் வச்சிருக்கானே.
அவன் முட்டா பையன் எவனோ அது பிளான் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி அந்த பீம்ஸ் அமைச்சிருக்கலாம்.
எண்ணங்களை
எந்த அரசு ஆட்சி செய்தோ அது மக்களுக்கான அரசு,
மக்களுடைய வரி பணத்துல தான் இந்த
அது சட்டங்க
கரெக்ட் தானே?
அரசு நடக்குது. அதுலதான் சம்பளம் வாங்கி நீ எங்கள்கிட்ட வேலை பார்க்குற கூலிக்காரன்.
கையாளாத கவர்மெண்ட் இது. அதால
ஏதுப்பா பிஜேபி கவர்மெண்ட் தானே?
அது என்ன சூர்யா என்ன உன் வீட்டு காசா அது?
எது எங்க வீட்டு காசு தான்?
என்னது உங்க வீட்டு காசு?